இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் ஒளிர்ந்த மகத்தான தலைவர் VOC Chidambaranar. எளிய வியாபாரியிலிருந்து கப்பலோட்டிய தமிழன் ஆகஸ்ட் உயர்ந்தவர். தூத்துக்குடியில் பிறந்த அவர், இங்கிலாந்து கம்பெனிகள் ஆதிக்கம் செலுத்திய காலத்தில் இந்தியர்களும் கடல் வர்த்தகத்தில் முன்னேற வேண்டும் என்ற உறுதியுடன் தன்னுடைய கப்பல் கம்பெனியை தொடங்கினார். ஸ்வதேஷி சிப்பிங் கம்பெனி என்ற கனவு நாட்டின் சுயமரியாதைக்கான பெரும் அடையாளமாக மாறியது. வெள்ளை ஆட்சிக்கு எதிராக தைரியமாக குரல் கொடுத்த வியோஷி, தில்லையாடியில் நடந்த தொழிலாளர் போராட்டத்தையும் சக்தி வாய்ந்த முறையில் வழிநடத்தினார். இதனால் அவருக்கு கடுமையான வழக்குகளும் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. ஆனால் அவர் மனம் தளரவில்லை. சிறையிலிருந்த போதும் இரும்பு சங்கிலியால் இழுத்துச் செல்லப்படும் உழைப்பையும் தாங்கி, நாட்டின் சுதந்திரம்தான் என் பெரிய இலக்கு என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தார். அவர் விட்டுச் சென்ற தியாகமும் துணிவும் இன்று வரை தமிழ்நாட்டின் பெருமையாக விளங்குகிறது. VOC.